ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடிமேட் idly maavu mix தான் செய்ய போகிறோங்க. இந்த மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாதுங்க. இனி அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுட்டா போதுங்க. அரிசி மாவு ஊற வச்சு அரைச்சா எந்த அளவு சாஃப்டாக கிடைக்குமோ அதே இட்லி நமக்கு இந்த மாவுலேயும் கிடைக்குங்க. ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இட்லி கிடைக்குங்க. இதுக்கு எந்த அளவு அரிசி எடுத்துக்கலாம்னு பார்த்துக்கலாங்க. கடைகளில் இட்லி அரிசின்னு கேட்டாலே கிடைக்குங்க. இந்த அரிசி வந்து வெண்புழுங்கலாக இருக்கும். இது வந்து நம்ம இட்லி அரிசின்னு கேட்டாலே நமக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட நான் ரெண்டு கிலோ அளவு எடுத்திருக்கேங்க. ரெண்டு கிலோ அரிசிக்கு வந்து அரை கிலோ அளவு உளுந்து எடுத்துக்கணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு நான் அவல் எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவு இருக்குங்க. அடுத்து நூறு கிராம் அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. ஜவ்வரிசியும் அவலும் சேர்க்கும்போது இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்திருக்கேங்க. வெந்தயம் சேர்க்கும்போது தோசை வந்து நல்லா செவந்து வரும். இப்போ வந்து அரிசியையும் உளுந்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ உளுந்து கூடவே நம்ம வெந்தயமும் சேர்த்துக்கலாங்க. மற்ற ரெண்டு பொருள் வந்து இப்போ சேர்க்கக்கூடாது, கழுவவும் கூடாதுங்க. இப்போ அரிசி, உளுந்து, வெந்தயம் இது வந்து தனித்தனியாக நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாமே நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டு பொருள் வந்து இப்போ கழுவக்கூடாதுங்க, நம்ம அரைக்கும் போது தான் சேர்த்துக்கணும். அரிசி உளுந்து மட்டும் கழுவுனா போதுங்க. முக்கியமாக வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாதுங்க. கழுவிட்டு உடனே காய வச்சிடணும் வெயிலில். நல்லா அரிசி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தண்ணி நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. அரிசியை ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவுனா போதுங்க. அதிக தடவை கழுவ தேவையில்லைங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவியாச்சுங்க. ஃபுல்லாக எல்லா தண்ணியுமே வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது, அரிசி ஊறவும் கூடாதுங்க. இது இப்போ நல்லா வெயிலில் காய வச்சுக்கலாம். அடுத்தது உளுந்தியும் வந்து ரெண்டு தடவை கழுவுனா போதுங்க. அதிக தடவை கழுவக்கூடாது. உளுந்தை வந்து அதிக தடவை கழுவுனீங்கன்னா உளுந்தில் இருக்கிற குழகுழப்பு தன்மைலாம் போயிடுங்க. அப்புறம் வந்து உளுந்து மாவு காணாது. இப்போ ரெண்டு தடவை நல்லா கழுவியாச்சுங்க. உ அரிசியில் நம்ம வடிகட்டின மாதிரி உளுந்தில் இருக்கிற தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. உளுந்து வந்து ஊறக்கூடாது. உளுந்து நல்லா ஊறுச்சுன்னா கலர் மாறிடும் காய வைக்கும்போது. இப்போ நல்லா வெயிலில் வந்து அரிசியையும் உளுந்தையும் காய வச்சுக்கலாங்க. நல்லா கையால் பரப்பி காய விட்டுக்குங்க. நல்லா வெயில் நல்லா அடிச்சதுன்னா ஒரு நாள் காஞ்சாலே போதுங்க. ரொம்ப வெயில் அடிக்கலைன்னா ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி உளுந்தையும் காய வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சுக்குங்க. அன்றைக்கி நல்லா வெயில் அடித்ததுனால நான் ஒரு நாள் தான் காய வச்சேன். அன்றைக்கி சாயங்காலமே நல்லா காஞ்சிடுச்சுங்க. அரிசியும் உளுந்தும் நல்லா காஞ்சிருக்கணும். பாருங்கள், கையால் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா காஞ்சிருக்கணும். அடுத்து நம்ம ஜவ்வரிசியை உளுந்து கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த அவலையும் உளுந்தோடு சேர்த்துக்கலாங்க. நம்ம அரிசியையும் உளுந்தையும் இப்போ நம்ம கடையில் மிஷினில் கொடுத்து தான் அரைக்க போகிறோங்க. முக்கியமாக வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கோதுமை மாவோ இல்லை கேழ்வரகு மாவோ இல்லை கம்பு மாவோ அரைச்சிருக்கக்கூடாதுங்க. அரிசி மாவு தான் அரைச்சிருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு மாவு வந்து நல்லா வெள்ளையாக கிடைக்கும். மிஷினில் அரைக்கும் போது இதுக்கு முன்னாடி எந்த மாவு அரைச்சிருக்காங்கன்னு கேட்டுட்டு அரைச்சிக்குங்க. கண்டிப்பாக வந்து அரிசி மாவு அரைச்ச பிறகு தான் நம்ம வந்து இந்த idly maavu mix வந்து நம்ம அரைக்கணும். அப்போ தான் நமக்கு இட்லி நல்லா வெள்ளையாக கிடைக்கும்.
முக்கியமாக கேழ்வரகு மாவுலாம் அரைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அரைக்காதீங்க. idly maavu mix வந்து நமக்கு கருப்பாக கிடைக்கும். இட்லி ஊற்றுனாலும் நமக்கு கருப்பாக தான் மாவு கிடைக்கும். அரிசி மாவு வந்து நம்ம கொஞ்சம் குறை குறைன்னு தாங்க அரைக்கணும். உளுந்தை வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ரெண்டு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அரிசி மாவு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரன்னு அரைக்கணுங்க ரவை பதத்துக்கு. அப்போ தான் வந்து இட்லி மாவுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நர நரன்னு கிடைக்கிது. இப்போ உளுந்து மாவு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும் இட்லி ஊற்றுறதுக்கு. இப்போ இது ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஒரு பாத்திரத்தில் கொட்டி. கிளறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லா கலந்துக்குங்க. இப்போ எனக்கு கலறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நான் ஒரு கிளாத்தில் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு மாவையுமே நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இப்போ ரெண்டு மாவுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரெண்டு மாவும் நல்லா கலந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த பாத்திரத்தில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நான் ஒரு கரண்டியும் போட்டு வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக கையால் தொடக்கூடாது மாவை. நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இதுமாரி ஒரு கரண்டி இல்லைன்னா பாத்திரத்தில் தான் நம்ம எடுக்கணும். அந்த மாவை தண்ணி படாமல் பார்த்துக்கணும். இப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாதுங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவை இட்லி மாவுக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு கரண்டி அளவு மாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். கண்டிப்பாக கையால் எடுக்காதீங்க. இதுமாரி ஒரு கரண்டியால் மாவு எடுத்து ஸ்டோர் பண்ணி வைங்க. தண்ணி படாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு மாவு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. கண்டிப்பாக விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்கால் அடிச்சுக்குங்க. கட்டிப்படாமல் நல்லா கலந்துக்கணுங்க. மாவை வந்து கையால் கரைக்கும் போது கெட்டி கெட்டியாக அடிப்படும். அதெல்லாம் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக மாவு idly maavu அரைச்சிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. ஒரே டைமில் தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்குங்க. நமக்கு idly maavu வந்து ஊற வச்சு அரைச்சிங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம கரைப்போமோ அதே மாதிரி நமக்கு மாவை வந்து நல்லா கரைச்சிக்கணுங்க. மாவில் வந்து கரைக்கும் போது இதுமாரி கட்டி கட்டியாக அடிப்படும். இதெல்லாம் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாவை வந்து நமக்கு காலையில் இட்லி சுடுறதுக்கு நைட்டே கலந்து வச்சுக்கணுங்க. அப்போ தான் நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கும். இப்போ வந்து நான் நைட்டே கரைச்சி வைக்கிறேங்க காலையில் சுடுறதுக்கு. நல்லா மாவை பாருங்கள். கையை நமக்கு ஊற வச்சு அரைச்சிங்கன்னா எந்த அளவுக்கு மாவு கிடைக்குமோ அதே மாதிரியே கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாங்க. இப்போ நான் நைட்டு ஒரு எட்டு எட்டரைக்கு வந்து நான் கரைச்சி வைக்கிறேன் மாவை. காலையில் பார்க்கலாங்க மாவு எப்படி கிடைக்குதுன்னு. இப்போ காலையில் நான் வந்து ஒரு ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க மாவு எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு. நான் ஒரு அரை குண்டா அளவு தான் மாவு கரைச்சி வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு நல்லா குண்டா ஃபுல்லாக நமக்கு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. மேலே வந்து உளுந்து மாவு தங்கியிருக்கும், அடியில் அரிசி மாவு தங்கியிருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்ட பிறகு தான் நம்ம வந்து இட்லியே ஊற்றணும். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெயை அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ இட்லி தட்டை வச்சுக்கலாங்க. இப்போ மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். மாவை பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு.
துணியில் கூட நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க, பிரச்சனை இல்லை, நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இட்லி வேகிறதுக்குலாம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. எட்டு மணிக்கு நம்ம வச்சிங்கன்னா ஒரு எட்டு பத்துக்கெலாம் ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இட்லி மாவு ஊற வச்சு அரைச்சிங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு இட்லி கிடைக்குமோ அதே மாதிரி இட்லியை வந்து இந்த ரெடிமேட் மிக்ஸ் மாவில் நமக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ நான் இட்லி தட்டுலேருந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இட்லி எந்த அளவுக்கு ஒட்டாமல் அழகாக சாஃப்டாக கிடச்சிருக்குன்னு. இந்த ரெடிமேட் மிக்ஸ் மாவு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லை வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக ரெடி பண்ணி தரலாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இட்லியை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெடிமேட் மிக்ஸ் மாவுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்கங்க. வீட்டில் அரைச்ச மாவு எப்படி சுட்டால் எப்படி இருக்குமோ அதே மெத்தடில் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு இட்லி பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக கிடச்சிருக்குன்னு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.